அன்பார்ந்த நேயர்களுக்கு வணக்கம் ராசிக்காரர்களுக்கு குரு பயிற்சிக்கு பிறகு வரப்போகும் முக்கியமான கிரக மாற்றங்களை பற்றி பார்க்க போகிறோம் அன்பார்ந்த மிதனராசினியர்களை எல்லாரும் அவளோட எதிர்பார்த்துக்கிட்டு இருக்க குரு பயிற்சி இன்னும் கொஞ்ச நாள் நடக்க போகுதுங்க இந்த குரு பயிற்சிக்கு பிறகு வரக்கூடிய முக்கியமான கிரக மாற்றங்கள் உங்களுடைய ராசியை எப்படியெல்லாம் பாதிக்க போகுதுன்னு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம் சூரியன் செவ்வாய் புதன் சுக்கிரன் ராகு கேது மற்றும் சனிப்பெயர்ச்சிகளோட தாக்கம் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க மிதன ராசினியர்களுக்கான சூரியனின் பயிற்சியை பற்றி பார்ப்போம் சூரியன் ஒவ்வொரு மாதமும் ஒரு ராசியிலேருந்து இன்னொரு ராசிக்கு பயிற்சி ஆவார் சூரியன் உங்களுடைய ராசிக்கு வரும்போது ஆணி மாதம் அது உங்களுக்கு புதிய முயற்சிகளையும் வெளிச்சத்தையும் கொடுக்கும் சூரியன் உங்களுடைய நாலாம் வீடான கண்ணிக்கு பயிற்சி ஆகும்போது குடும்ப விஷயங்களையும் வீடு மற்றும் சொத்துக்களையும் கவனம் செலுத்த வேண்டியிருக்கும் சூரியன் உங்களுடைய ஏழாம் வீடான தனுசுக்கு வரும்போது திருமண வாழ்க்கை மற்றும் கூட்டாண்மைகளில் சில மாற்றங்கள் ஏற்படலாம் பொதுவாக சூரியனின் பயிற்சி உங்களுடைய ஆரோக்கியம் தன்னம்பிக்கை மற்றும் உறவுகளை பாதிக்கலாம் மிதுன ராசிக்காரர்களுக்கான செவ்வாயின் பயிற்சியை பற்றி பார்ப்போம் செவ்வாய் சுமார் நாற்பத்தி நாட்கள் ஒரு ராசியில் இருப்பார் செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு வரும்போது அது உங்களுக்கு கூடுதல் ஆற்றலையும் ஆர்வத்தையும் கொடுக்கும் சில நேரங்களில் பதற்றம் அதிகமாகலாம் செவ்வாய் உங்களுடைய எட்டாம் வீடான மகரத்திற்கு பயிற்சி ஆகும்போது உடல் ஆரோக்கியத்திலையும் எதிர்பாராத தடைகளையும் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம் செவ்வாய் உங்களுடைய பத்தாம் வீடான மீனத்திற்கு வரும்போது வேலை மற்றும் தொழிலில் உங்களுடைய முயற்சிகள் அதிகரிக்கும் பொதுவாக செவ்வாயின் பயிற்சி உங்களுடைய செயல்பாடு தைரியம் மற்றும் வேலை விஷயங்களை பாதிக்கலாம் அடுத்ததாக புதனின் பயிற்சியை பற்றி பார்ப்போம் புதன் அடிக்கடி பயிற்சி ஆவார் ஒரு ராசியில் சுமார் இருபத்தி நாட்கள் வரை இருப்பார் புதன் உங்களுடைய ராசிக்கு வரும்போது உங்களுடைய பேச்சாற்றல் மேலும் மேம்படும் தகவல் தொடர்புகள் ரொம்ப சிறப்பாகவே இருக்கும் புதன் வக்ரம் அடையும் காலங்களில் தகவல் தொடர்புகள்ல சில குழப்பங்கள் அல்லது தாமதங்கள் ஏற்படலாம் புதன் உங்களுடைய ஒன்றாம் வீடான மிதனத்திற்கும் நான்காம் வீடான கன்னிக்கும் அதிபதி என்பதால் அந்த வீடுகள் தொடர்பான விஷயங்கள்ல முக்கியமான மாற்றங்கள் இருக்கும் பொதுவாக புதனின் பெயர்ச்சி உங்களுடைய அறிவு கல்வி மற்றும் தகவல் தொடர்புகளை பாதிக்கலாம் மிதன ராசினியர்களுக்கான சுக்கிரனின் பயிற்சியை பற்றி பார்ப்போம் சுக்கிரன் சுமார் இருபத்தி மூன்று நாட்கள் வரை ஒரு ராசியில் இருப்பார் சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு வரும்போது உங்களுடைய கவர்ச்சிகள் அதிகரிக்கும் கலை மற்றும் அழகான விஷயங்கள் ஆர்வங்கள் கூடும் சுக்கிரன் வக்ரம் காலங்களில் உறவுகளையும் நிதி சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் சில மாற்றங்கள் ஏற்படலாம் சுக்கிரன் உங்களுடைய ஐந்தாம் வீடான துலாமுக்கும் பனிரெண்டாம் வீடான ரிஷபத்திற்கும் அதிபதி என்பதால் அந்த வீடுகள் தொடர்பான விஷயங்களில் முக்கியமான மாற்றங்கள் இருக்கும் பொதுவாக சுக்கிரனின் பயிற்சி உங்களுடைய காதல் திருமணம் மற்றும் சுகபோக விஷயங்களை பாதிக்கலாம் இந்த ராசிக்காரர்களுக்கு ராகு மற்றும் கேதுவின் பயிற்சி எப்படி இருக்கும் என்பதை பற்றி பார்ப்போம் ராகுவும் கேதுவும் சுமார் பதினெட்டு மாதங்களுக்கு ஒரு முறை பயிற்சி ஆவார்கள் இவங்க எப்போவுமே கதையில் தான் போவாங்க இவர்களுடைய பயிற்சி பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் உங்களுடைய வாழ்க்கை கண்ணோற்றத்திலும் கர்ம வினைகளிலும் மாற்றங்கள் வரலாம் தற்போது ராகு உங்களுடைய பத்தாம் வீடான ரிஷபத்திலும் கேது நான்காம் வீடான விருச்சகத்திலும் இருக்காங்க இவங்க பயிற்சி ஆகும்போது உங்களுடைய வேலை தொழில் மற்றும் குடும்பம் மன அமைதி விஷயங்கள்ல மாற்றங்கள் வரும் மற்ற கிரகங்களின் பயிற்சிகளை பற்றி பார்ப்போம் சனி பகவான் நீண்ட காலம் ஒரு ராசியில் இருப்பார் அவருடைய பயிற்சி உங்களுடைய வேலை பொறுமை மற்றும் அதிர்ஷ்டத்தை பாதிக்கும் குரு பகவான் வருடம் ஒரு ராசியில் இருப்பார் அவருடைய பயிற்சி உங்களுடைய அதிர்ஷ்டம் ஞானம் மற்றும் உறவுகளை பாதிக்கும் இந்த குரு பயிற்சியை பற்றி ஏற்கனவே பார்த்திருக்கிறோம் மிதுன ராசிக்காரர்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்களை பற்றி பார்ப்போம் ஒவ்வொரு கிரக பயிற்சியின் போதும் பொதுவான பலன்கள் மாறுபடலாம் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தின்படி பலன்கள்ல பலன்களில் வேறுபாடுகளும் இருக்கலாம் எந்த கிரக பயிற்சியாக இருந்தாலும் நிதானமாகவும் பொறுமையாகவும் இருப்பது மிகவும் நல்லது மிதுன ராசிக்காரர்கள் செய்ய வேண்டிய விஷயங்களை பற்றி பார்ப்போம் கிரக பயிற்சிகளின் போது உங்களுக்கு கஷ்டம்னு அந்த கிரகத்துக்குரிய பரிகாரங்களை செய்யுங்கள் உங்களுடைய தகவல் தெளிவாக மிகவும் நல்லது ரொம்பவும் முக்கியமாகும் அன்பார் இந்த மிதனராசினியர்களே மிதன ராசிக்காரர்களுக்கான குரு பயிற்சிக்கு பிறகு வரப்போகும் முக்கியமான கிரக மாற்றங்களை பார்த்தோம் இந்த தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறோம் நன்றி மேலும் வீடியோக்களுக்கு எங்கள் இறையருள் யூடியூப் சேனலை சேனல்லை சப்ஸ்கிரைப் செய்து எங்களின் ஜோதிட பயணத்தில் இணைந்திருங்கள்.